இது இந்த இந்த செடியிலிருந்து தான் வாசனை திரவியம் கண்டுபிடிக்கிறாங்க. இதுதான் மரியாள் இந்த செடியை பறிச்சு தான் வாசனை திரவியத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய சரீரத்தில் பூசுவதற்காக அவர் எடுத்துக்கொண்டார் என்றதும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது எக்ஸ்ட்ரா. அடுத்த பிக்சர் போடி. இப்போ முன்னாடி இதுக்கப்புறம் போட்டிய ஒன்று டென்ட்ரில்ஸ்னு சொல்லுவாங்க. டென்ட்ரில்ஸ் டென்ட்ரில்ஸ்னா அந்த இலைக்கு நடுவில் சுற்றி இருக்குது பார்த்தீங்களா? அது எதை அடையாளப்படுத்துனா இயேசு கிறிஸ்துவை அடித்த முன்னாடி காயப்படுத்தின சாட்டைகள். அந்த சாட்டை எப்படி இருக்கும்? சுருள் சுருளாக இருக்கும், அடிகளாக இருக்கும். ஸோ வரி வரியாக சுழல் சுழலாக அவர் அடிக்கப்பட்டதாக இருக்கிறோம். ஸோ மொத்தமாக இந்த பூவே ஒரு சிலுவையை குறிக்கிறதாக இருக்கிறது. அல்லேலூயா. ஸோ எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். அந்த பூ மூலியமாக சிலுவையை ஒளிந்திருக்குது. பேஷன் ஃப்ளவர் நீங்கள் கூகுளில் கூட பாருங்க, அதோட விளக்கத்தை கூகுளே அதை வந்திருக்கிறோம். உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இயேசு கிறிஸ்து சிலுவையின் மூலியமாக நம்முடைய பாவங்களை மன்னித்து பூ மாதிரி நம்மளுக்கு இருக்கிறாரு. ஆனால் இதை தாண்டி ஆண்டவரை கோபப்படுத்துகிறவர்களுக்கு ஆண்டவர் சிங்கமாக வந்து அவர்களை கர்ஜிக்கிறவராக இருக்கிறார்.